Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனம். உங்கள் தலையணைகளை கிழித்து என் ஜனத்தை உங்கள் கைகளுக்கு நீங்கலாக்கி விடுவேன், அவர்கள் இனி வேட்டையாடப்படும்படி உங்கள் கைகளில் இரார்கள், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நீங்கள் ஆத்துமாக்களை பறக்கடிக்கும்படி வேட்டையாடுகிற உங்கள் தழுவணைகளுக்கு விரோதமாக நான் வந்து அவைகளை உங்கள் புயங்களிலிருந்து பிடுங்கி கிழித்து, நீங்கள் பறக்கடிக்கிற வேட்டையாடுகிற ஆத்துமாக்களை நான் விடுதலை பண்ணி உங்கள் தலையணைகளை கிழித்து என் ஜனத்தை உங்கள் கைகளுக்கு நீங்கலாக்கி விடுவேன், அவர்கள் இனி வேட்டையாடப்படும்படி உங்கள் கைகளில் இரார்கள், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். துன்மார்க்கன் பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவனுக்கு நித்திரை வராது என்று சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதியுள்ளார். ஆம், இருதயத்தில் பொல்லாப்பான எண்ணங்களும் தீய சிந்தைகளும், உடல் களைத்து இரவில் படுத்து உறங்கும் போது பிறரை பற்றிய எரிச்சலான பொல்லாத நினைவுகளும் தீய எண்ணங்களும் தோன்றுகின்றன. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக, தம்மை நம்பி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாக சிலருடைய தூக்கத்தை கெடுத்து நன்மை செய்ய வைப்பார். அதே போல தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிறவர்களின் தூக்கத்தை கெடுத்து அதனாலேயே அவர்களை வீழ்த்தவும் செய்வார். இங்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக தம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக சிந்தை உடையவர்கள், தம்முடைய பிள்ளைகளின் ஆத்மாவுக்கு எதிரான காரியங்களை செய்ய நினைக்கிறவர்கள், யோசிக்கிறவர்கள், திட்டங்களை தீட்டுகிறவர்களின் தூக்கத்தை கெடுத்து அவர்களின் கைக்கு தம்முடைய ஜனத்தை, தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய பிள்ளைகளின் ஆத்துமாக்களை தப்பிக்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ராஜா விருந்துக்கு கூப்பிட்ட போதெல்லாம் ஆமானுக்கு தூக்கம் வந்தது. ஆனால் மொர்தெகாயை பழிவாங்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணமும் தீய நினைவும் வந்ததால் அவன் ஆத்துமாவை கொல்ல நினைத்து தான் தூங்காமல் தூக்கு மரம் செய்தான். ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவினிடத்தில் பேசும்படி ராஜ அரண்மனையின் வெளி முற்றத்திலே வந்திருந்தான். ஆனால் கர்த்தரோ ராஜாவுக்கு நித்திரை வராதபடி செய்து தனக்கு உதவி செய்த மொர்தெகாய்க்கு நன்மை செய்ய யோசிக்கும்படி செய்தார். அந்த வேளையில் தானே பழிவாங்க வேண்டும் என்று தூங்காமல் சென்ற ஆமானுக்கு தூக்கு மரம் கிடைத்தது. பிறரை பற்றிய தீய எண்ணமும் அவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற நினைவும் இருதயத்தில் இருந்து தூங்காமல் இருந்தால் அதன் விளைவு பாவம், அதனால் வருவது சாபம், விளைவோ மரணம். மேலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக அவரை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருந்தால் நமக்கு எதிராக ஒருவன் தூங்காமல் தீங்கு செய்ய நினைக்கும் அதே வேளையில் கர்த்தர் நமக்காக ஒருவன் தூக்கத்தை கெடுத்து நமக்கு நன்மை செய்யும் எண்ணத்தை அவனுக்கு கொடுப்பார். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இரவில் நம் தலையணைகளில் தூங்கும் முன்பு அன்றைய தினத்தில் கர்த்தர் நமக்கு செய்த நன்மையான காரியங்களையும் இனி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிற நன்மையான காரியங்களை பற்றி சொப்பனத்தில் தரிசனத்தில் பேசும்படியாக, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணங்களை தரும்படியாக, அமைதியான நிம்மதியான சந்தோஷமான பரலோக தரிசனங்களை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என அவரிடத்தில் விண்ணப்பித்து வேண்டிக் கொண்டு படுத்துறங்கினால் கர்த்தர் நமக்கு மட்டுமல்ல நமக்கு உதவி செய்யும்படியாக ராஜாக்களின் தூக்கத்தையும் கெடுத்து நமக்கு எதிரடியாக வருகிற சத்துருக்களின் தூக்கத்தையும் கெடுத்து நம்முடைய ஆத்மாவை காப்பாற்றி நம்மை மேன்மைப்படுத்தி தம்முடைய வல்லமையின் கரத்தினால் பாதுகாத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனுதினமும் காணச் செய்து தம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் பரிபூரண சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்து வாழ வைப்பார். இதனால் நம் தேவனாகிய கர்த்தரே மெய்யான தேவனாகிய கர்த்தர் என்று சத்துருக்களும் அறிந்து கொள்ளும்படி செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் எங்கள் இருதயங்களில் உண்டாகும் தீய எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் விலக்கி நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் திட்டங்களையும் அறிந்து கொள்ளும்படியான பரலோக தரிசனங்களை காணும்படியாக சமாதானமான நித்திரையை தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.